மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜயோட அம்மா யாருங்கிற விஷயம் வீராக்கும் மாறனுக்கும் தெரிஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மாவை வந்து பிடிச்சிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வீரா நம்ம வில்லியை கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அவள் ரூமில் வந்து தேடணும், தேடணும்னா எனக்கு சந்தர்ப்பம் வந்து கிடைக்கணும். என்ன சொல்கிற மாறா, நான் வேணால் போய் தேடட்டுமா? என்னால் மட்டும்தான் சரியான முறையில் தேட முடியும். ஏன்னா எனக்கு பழக்கம் ரொம்ப அதிகங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் நீ தானே வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டே இருப்ப வீட்டில் யாருக்கும் தெரியாமல், அதனால் உன்னால் மட்டும்தான் அந்த ரூமுக்கு வந்து போக முடியும். வீரா சும்மா காமெடி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நீ விஜயை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அந்த ரூம் பக்கம் வராமல் விட்டேன்னு வச்சுக்கியேன், அவள் யார் என்ன ஏதுன்னு எல்லா விஷயத்தையும் வந்து கறந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், பத்து நிமிஷம் எப்படி இருந்தாலும் அவளை அந்த ரூம் பக்கம் வர விட மாட்டேன்னு சொல்லி பிருந்தாவா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விஜய் காதில் விழுகிற அளவுக்கு சத்தமாக வந்து பேசுகிறாங்க. உடனே யாரும் இல்லை இல்லை இப்போ நான் போய் பாரேன் இப்போன்னு பார்த்து சத்தமாக பேசுனேன்னு சொல்லிட்டு வா உன்கிட்ட ரகசியமாக பேசுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து கூட்டிகிட்டு வராங்க. விஜய் வராளாங்கிற மாதிரி பின்னாடி திரும்பி பார்க்காம கண்ணாடி வழியாக பார்க்குறாங்க. விஜய் வராங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. மாறா அவ வரா, நீ இப்போ ரூம்குள்ளே போ அப்படின்னு சொன்னோன்னே விஜய் ரூம்குள்ளே தந்திரமான முறையில் வந்து போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஆதாரமாக எடுக்கணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பெட்டை தூக்கி பார்க்குறாங்க. எல்லாம் தூக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே இருக்குது எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப கபோர்டு திறந்து புடவை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்ன மாறா அஞ்சு நிமிஷம் ஓடி போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்லி இவளை சமாளிக்கிறது, அஞ்சு நிமிஷம் வந்து போயிடுச்சே அப்படின்னு சொல்கிறப்ப இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், என்னால் எதையும் கண்டுபிடிக்க முடியல. என்ன மாறா நானும் எவ்வளோ நேரத்துக்கு தான் வந்து சமாளிக்கிறது, அன்றைக்கி என்னென்னலாம் நடந்துச்சுன்னு பிருந்தா கிட்ட தெள்ள தெளிவாக வந்து கேட்குற மாதிரி நடிக்கிறாங்க. என்னைக்கு திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறா வீரா வந்து அப்படியே லேசு போகலாம் வந்து விடலாம் கூடாது, அவள் எல்லா ஆதாரமும் கையில் வேற வச்சிருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி விஜய் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக கபோர்டை வந்து திறக்கிறாங்க. கபோர்டு திறந்தோன்னே அங்கே விஜய் கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது. இந்த ஃபோன் ஆதாரத்தை வச்சு ஏதாவது பண்ணலான்னு மாறன் வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்படுத்துகிறாங்க. கடைசி நேரத்தில் விஜய் வேக வேகமாக தான் ரூம்குள்ளே யாரோ இருக்கிறத வந்து பார்க்குற மாதிரி தெரியுது. அவங்க படிக்கட்டு வழியாக வேக வேகமாக வராங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து கதவை சாத்திட்டு ஒரு கபோர்டு ஏதோ இருக்குது போல் வாசலில், அதுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. கரெக்டாக விஜய் ரூம்குள்ளே போய் பார்க்குறாங்க. எது எது எப்படி எப்படி இருந்துச்சோ அது அது அப்படி அப்படியே தான் இருந்துச்சு. என்னது நமக்கு தான் அது மாதிரி தோணுச்சா, யாரோ இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சேன்னு சொல்கிறப்ப சத்தமாக போடாமல் அப்படியே மாறன் வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அக்கா என்னக்கா என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் விஜய் தான் காரணமா, என்ன சொல்ல வரீங்க, உனக்கு இப்போதைக்கு எதுவும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாறன் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்னடா எடுத்த, நான் தான் சொன்னேன்ல பத்து நிமிஷம் அவகாசம் கொடுத்தா நான் சாதிச்சிருவேன்னு. விஜய் கிட்ட ஃபோன் இருக்குது. என்னது விஜய் கிட்ட ஃபோனா? இவ்வளோ நேரம் வந்து வள்ளியம்மாவுக்கு கூட தெரியாமல் விஜய் வந்து ஃபோன் வச்சுருக்காளா? உனக்கு இதை பற்றி எதுவும் தெரியுமான்னு மாறன் வந்து கேட்குறாங்க. ஆ நல்லாவே தெரியும்.
வள்ளி அம்மா வந்து கேட்டாங்க, உனக்கு ஏதாவது ஃபோன் எதுவும் வச்சுக்கிறியான்னு. அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், ஃபோனெல்லாம் தேவையே இல்லைங்கிற மாதிரி தான் சொன்னான். யாருக்கும் தெரியாமல் ஃபோன் வச்சுருக்கானா நிச்சயம் இது மூலியமாக தான் எல்லார்கிட்டையும் வந்து பேசிக்கிட்டு இருப்பா. நம்ம இந்த ஃபோனை வந்து யார் யார்கிட்டலாம் பேசுகிறான்னு சொல்லி பார்ப்போம், முதல்ல வந்து கான்டாக்டை வந்து செக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அம்மானு போட்டிருந்துச்சு. ஏய் அம்மானு போட்டிருக்குன்னு சொல்லி மாறன் வீராவும் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறாங்க. எப்படி என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. வீரா கேட்குறாங்க, இதனால என்ன? ஏய் அவளுக்கு தான் யாரும் கிடையாதுன்னு சொன்னாங்களே. ஆமாம் இல்லை யாரும் கிடையாதுன்னு தானே சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஃபோனுக்கு வீரா நீ தான் பேசணும். எப்படி பேசுகிறேன்னா விஜி வாய்ஸில் வந்து பேசி அவங்க அம்மாவை ஒரு இடத்துக்கு வந்து வர சொல்லு, அங்கே நம்ம என்ன ஏதுன்னு டேரெக்டாக போய் பார்த்து அவங்கள பிடிச்சிடலான்னு சொல்லி சூப்பராக வேறு லெவலில் மாசாக வந்து திட்டம் போடுறாங்க. அதே மாதிரி ஹலோ அம்மா நான் வந்து விஜி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது, நான் உன்கிட்ட அவசரமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லணுமா, அதுக்கு நேரில் பார்த்தா தான் உண்டு. ஏய் எக்காரணம் கொண்டு நேரிலே வரக்கூடாதுன்னு சொல்லுவேன், இப்போ என்னடி வெளியில் வர சொல்கிற, நான் இருக்கிறது யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா? அம்மா இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து சரியாக யோசிக்கவே மாட்டாங்கம்மா, வீரா மட்டும் தான் ஏதாவது யோசிப்பா, மற்றபடி ஒன்றும் இல்லை, அவளெல்லாம் ஈஸியாக வந்து ஏமாத்திடுவேன், ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னு சொன்னேன். பார்வதின்னு தான் போட்டிருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. சரிம்மா சீக்கிரம் வந்துருன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஒரு லொக்கேஷனை சொல்லிவிட்டு, ஏய் இதில் வேற உனக்கு வேற விளம்பரத்தை தேடிக்கிறியா, நீ தான் இந்த வீட்லேயே வந்து புத்திசாலித்தனமான பொண்ணா, ஏய் சும்மா சொல்லிட்டேன்டா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்க வேணாம், இந்த ஃபோனை வந்து எங்கே எடுத்தோமோ அங்கேயே கொண்டு போய் வச்சிடலான்னு வீரா வந்து பேசுகிறாங்க. இப்போ எடுத்தால் சரி வராது, நம்ம விஜயை கையும் களவுமாக வந்து பிடிக்கணும்ல, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம மாறனும் வீராவும் நம்ம போவோம்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு பொழுதுபோக்க இடத்துக்கு தான் வந்து வர சொல்லியிருக்காங்க. பார்க்கு கிட்ட அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பார்வதி அம்மாவும் வந்துட்டாங்க, விஜயோட அம்மாவும். அவங்களும் வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஃபுல்லாக வந்து மேலே கருப்பு கலர் துணியை வந்து போட்டுட்டு வந்திருக்காங்க. யாருக்கும் எந்த விவரமும் தெரியக்கூடாது, நம்மளை பார்த்துட்டா என்ன பண்ணுறதுன்னு. விஜய் ஆல்ரெடி நீ வெளியில் எங்கேயும் வரணும்னா இப்படி தான் வரணுங்கிற மாதிரி சொன்னதுனால அதே காஸ்டியூமில் வந்திருக்காங்க. ஏன்டா இவ்வளோ பெரிய பார்க்கில் அவங்க எங்கே இருக்காங்கன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே நம்ம வீரா வந்து பேசுகிறாங்க. பேசி முடித்தோன்னே தான் தெரியுது நம்ம வீராக்கு பின்னாடி இருக்கும்போது பார்த்துட்றாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீங்கள் தான் விஜயோட அம்மாவா அப்படின்னு சொல்லி வீரா மாறனும் வந்து அவங்க வச்சிருக்கிற ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சொல்லுங்கள் நீங்கள் யார், என்னால் எதுவும் சொல்ல முடியாது, நான் போகிறேங்கிற மாதிரி சொன்னேனே. நில்லுமா, நீ இங்கேருந்து போக முடியாது, நீ விஜய் பற்றின இருக்கிற விஷயம் எல்லாத்தையும் சொன்னால் மட்டும்தான் இங்கேருந்து போக முடியும், இல்லாட்டி நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. இவங்கள்ட்ட இப்படியெல்லாம் பேசுனா சரிப்பட்டு வராது, இவங்க ஃபோனை வாங்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோனை வாங்கி ஆல்ரெடி விஜய் ஃபோன் வந்து வச்சுருக்காங்களே, அந்த ஃபோனை வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னது அம்மா நம்பர்லேருந்து ஃபோன் வருது அப்படின்னு விஜய் வந்து பாட்டமாயிடுறாங்க. ஃபோன் எடுக்கிறாங்க. வேற ஒருத்தவங்க பேசுகிறாங்க. நீங்கள் யாருமா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் தான் விஜயா? ஆமாம் நான் தான் விஜய். நீங்கள் யார் எங்கள் அம்மா ஃபோன்லேருந்து பேசுகிறீங்க? இல்லைம்மா அவங்க யதார்த்தமாக இங்கே வந்தாங்க, பார்த்தா அவங்க மாட்டுங்க அசந்து இங்கே தூங்கிட்டாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி விஜய்கிட்ட வந்து தந்திரமான முறையில் நம்ம வீரா வந்து பேசுகிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறைய அனுப்பிச்சுனே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிங்க நீங்கள் எங்கள் அம்மாவை அங்கேயே இருந்து பார்த்துக்கோங்க, நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வேக வேகமாக வந்து ஆட்டோவில் ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. என்னது அம்மா வேற இங்கே வந்திருக்காங்க, மாறனுக்கும் வீராவுக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுங்கம்மா நீங்கள் யார் அப்படின்னு நம்ம வீராவும் மாறனும் விசாரிக்கிறாங்க. என்ன விசாரித்தாலும் நம்ம விஜயோட அம்மா பார்வதி கிட்டேருந்து எந்த விதமான உண்மையும் வாங்க முடியல. அப்படியே அமைதியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தம்பி இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கிற மாதிரி சொல்கிறப்ப விஜய்க்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. பட்டமாயிடுறாங்க. அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியலையே, யார் திடீர்னு இந்த நம்பர்லேருந்து ஃபோன் அடிக்கிறாங்க, அம்மா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்கன்னா என் நம்பர் எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பாட்டம்மா வந்து யோசிக்கிறாங்க. இல்லை நம்மளை வந்து திட்டம் போட்டு யாரும் சதி பண்ணுறாங்களா, இந்த குடும்பத்தையே நான் பழி வாங்கணும்னா அது அம்மாக்காக மட்டும்தான், அம்மா நல்லபடியாக இருந்தால் தானே நான் ஜெயிச்சிட்டேங்கிற விஷயத்த அவங்க மூலியமாக வந்து சந்தோஷப்பட முடியும், அவங்க இந்த குடும்பம் என்ன ஆகுதுங்கிற விஷயத்த பார்த்தா மட்டும்தான் என்னால் திருப்தி ஆக முடியும். அம்மா நான் இருக்கேம்மா, உன் புள்ள நீ பட்ட ஆசை கஷ்டத்தை எல்லாத்தையும் நான் போக வச்சிருவேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் வந்துடுறேன். அண்ணா அண்ணா சீக்கிரம் ஓட்டுங்கண்ணா ஆட்டோவை, எங்கள் அம்மா அங்கே அசந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னு விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீரா மாறன் வந்து திங்க் பண்ணுறாங்க. விஜய் இங்கே வந்துடுவா, வந்தோடனே அவன் முன்னாடியே முகத்திரையை வந்து கிழிக்கலாம், நிச்சயம் நம்ம ஜெயிச்சிருவோம், இது எல்லாத்துக்கும் உள்ள பிரச்சனையே விஜய் மட்டும்தானே மாறன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் தான் அப்பையிலேருந்து சொன்னேன்ல விஜய் எல்லாம் நம்பாதன்னு சொல்லி மாறன் வந்து அசத்துறாங்க. இது எல்லாத்துக்கும் யார் காரணம், ஐயா தான் காரணங்கிற மாதிரி மாறன் வந்து சூப்பராக பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.